ஓம் நம சிவாய, சிவாய நமோ. ஆரூரா தியாகேசா. திருவாரூர் தியாகராஜா கோயில் பெருமையை நிறையா நீங்கள் கேள்விப்பட்டிருப்பேன். சொல்ல ஒரு நாள் போகாது. ஏன்னா நான் ஒரு 5 நிமிஷத்தில் 6 நிமிஷத்தில் என்னத்தை பெருசாக சொல்ல போகிறேன். ஒருத்தர் அவ்வளோ அடியார்கள்லாம் ரசித்து இதை அடியார்கள் நால்வரும் வந்து அப்பர் சுந்தரர் சம்பந்தர் நிறைய தேவார திருமுறை பாடல்கள் அற்புதமாக பாடியிருக்கா. சும்மா கேள்வி ஞானத்தில் தெரிஞ்ச அளவு சொல்கிறேன். அவர் அற்புதமான ஒரு தியாகராஜா கோவில், திருவாரூர் தியாகராஜா கோவில். கோவில்னு சொன்னால் சிதம்பரத்தையும், பெரிய கோயில்னு சொன்னால் திருவாரூரையும் குறிக்கிறதா அவ அடியார்கள்லாம் பாடியிருக்கா. அப்பேற்பட்ட வன்மீகநாதர் புற்றிடம் கொண்டார் வந்து மூலவராக கோயில் கொண்ட இடம். தியாகேச பெருமானும் அவர் உற்சவராக இருந்து வெளியில் தேருக்கு தப்ப இதுக்கு தேருக்கு இதுக்கெல்லாம் வந்து வெளியில் வந்தால் தேருக்கு பாத தரிசனத்துக்கு அடுத்த மண்டபத்துக்கு இதுக்கெல்லாம் வந்தால் கூட அவரையுமே ஒரு இடத்துல வந்து அவர் வந்து மூலவர் தியாகராஜ பெருமான் தான் சொல்கிறார். அதேமாரி அங்கே தியாகராஜ பெருமானுக்கு 3 வேளை அபிஷேகம் வந்து அபிஷேகம் ஆகும்னு சொன்னால் அது வந்து அங்கே உள்ள ஒரு ஸ்படிக லிங்கத்துக்கு தான். சப்த விடங்கரில் ஒரு லிங்கம் அங்கே இருக்குது. அப்பேற்பட்ட ஒரு ஸ்படிக லிங்கத்தை கொண்டு அதுக்கு அபிஷேகம் ஆகி வேளா வேலைக்கு காலங்களில் அது குறிப்பிட்ட காலங்களில் ஆகி அதை பத்திரமா அது கோயிலில் வச்சு பூஜிச்சுட்டு இருக்கா. அது வந்து அப்பேற்பட்ட ஒரு அருமையான கோயில். எவ்வளவோ சொல்லலாம். ஒருவனாய் உலகேத்த நின்ற நாளோ, ஓருருவே உருவமாய் ஆன நாளோ, கருவனாய் காலனை முன் காய்ந்த நாளோ, கண்ணழலால் காமனையும் விழித்த நாளோ, மறுவனாய் சேர்வதற்கு முன்னோ பின்னோ, திருவினாய் சேர்வதற்கு முன்னோ பின்னோ, திருவாரூர் கோவிலா கொண்ட நாளோ. அப்படி திருவாரூர் கோவில் கட்டினது எப்பன்னு தெரியலன்னு ஒரு அடியார் வந்து அவ்வளோ அற்புதமாக அந்த சமயக்குறவர் பாடியிருக்கார். அப்பேற்பட்ட கோயில் இப்போல்லாம் இன்ஜினியர்லாம் பில்டிங் கட்டினா 50 வருஷம் 100 வருஷம் 70 வருஷம் லைஃப் டைம் கொடுக்குறா. எப்போ கட்டித்துனே தெரியலேங்கிறா. அப்பேற்பட்ட அதுக்கு உண்மையான வரலாறே தெரியலேன்னு பாடியிருக்கார் திருமறையில். அப்பேற்பட்ட பெருமை வாய்ந்த தியாகேச பெருமான் அவர் கோயிலில் பற்பல சிறப்புகள் இன்றைக்கி நாள் முழுக்கணும் சொல்லிகிட்டே போகலாம். தியாகேசா நிறைய சொல்லிட்டு போகலாம். அப்படி இருக்கும்போது அப்படியே வெளியில் வந்தால் வல்லப கணபதி, அந்த உள்ளே வந்து ஒரு ஸ்படிகலிங்கம், அதை தாண்டி இப்போ தியாகராஜ சன்னதியை தாண்டி இருந்தோம்னா முன்னாடி ஐங்கலக்காசு விநாயகரும் வன்மீகநாதர் வரலாம் பார்த்துடுறோம்.
அப்படியே வரும்போது அங்கே காட்சி கொடுத்தார் இருக்கார். இந்த பக்கம் சுந்தரர் இருக்கார், சூரியன் இருக்கார். சுந்தரர் இருக்கிற தீபாரதனை பண்ணும்போது சுந்தரருக்கும் அங்கே தீபாரதனை காட்டுவார், தியாகேச பெருமாளுக்கும் காட்டுவார். தேவலோக சாயரட்சைன்னு சாயந்தரம் அற்புதமாக நடக்கும். அது வந்து தினசரி வந்து தேவேந்திரன் வந்து அங்கே பூஜை பண்ணுறதா ஐதீகம். அதனால தான் சிவாச்சாரியார் கொஞ்சம் நடுவில் நின்றுண்டு பண்ணுவார். தெரியாதவா இப்படி குருக்கள் மறைக்கிறார் சிவாச்சாரியார்னு சொல்லுவாள். தெரியாதவா புதுசாக வந்திருக்கிறவா நினைக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது கிடையாது. அவர் வந்து தேவேந்திரன் வந்து பண்ணும்போது அவர் ராஜ மிடுக்கோடு தான் நின்று தியாகராஜாவை நேருக்கு நேர் நின்று தான் பூஜை பண்ணுறதா ஐதீகம். சாயரட்சிக்கு நித்தியமும் இன்றைக்கும் வர்றார் தேவலோக சாயரட்சை. அவருக்கு காத்துற விபூதி இருக்க திருநீர் அப்பேற்பட்ட அருமையான காப்பு, சக்தி வாய்ந்த ஒரு திருநீர். அவ்வளோ பிரார்த்தனை பண்ணி வாசனை பொருட்கள்லாம் போட்டு அதில் கொடுப்பா. அப்பேற்பட்ட தியாகேச பெருமான் ரொம்ப அபார சக்தி கொண்டவருங்கிறதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்கார், நவக்கிரகங்கள்லாம் கூப்பிட்டு நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு டைரக்ஷனில் இருக்க கூடாது, எல்லாம் ஒரே திசையில் இருக்கும். இந்த நம்ம திருவாரூர் தியாகராஜா கோயிலுக்கு வந்து அவள் தரிசனம் பண்ணினவாளும் யாரையும் நீங்கள் வந்து கோள்களால் தொந்தரவு இருக்கிற நவகிரகங்களால் தொந்தரவு இருக்கக்கூடாதுன்னு உத்தரவு போட்டதுனால எல்லாம் தியாகராஜா சுவாமி சிவபெருமானோட சாட்சாத் சிவஸ்வரூபியாச்சு. அவரோட உத்தரவுக்கு கட்டுப்பட்டு எல்லாம் ஒரே திசையிலிருந்து யாரையும் பிடிக்கிறது இல்லைன்னு புராணம் கூறுறது. நடந்த உண்மை, நடக்கிற உண்மை. அதேமாரி சண்டிகேஸ்வரர் எல்லா ஊர்லேயும் ஒன்று தான் இருப்பா. அதை போய் கையை தட்டுறோம், இப்படி கையால் இப்படி சொடுக்கிறார், தெரியாதவா அதுமாரி பண்ணக்கூடாது. Chandikeswarar is the chief accounts officer in every temple. அங்கே வந்து சண்டிகேஸ்வரர் ரெண்டு பேர் இருக்கா பாருங்க. ஆதி சண்டிகேஸ்வரர் இருப்பா எல்லா கோயில்லையும். இங்கே வந்து ஆதி சண்டிகேஸ்வரர், யம சண்டிகேஸ்வரர். சண்டிகேஸ்வரர் ரெண்டா, யம சண்டிகேஸ்வரரையும் கூப்பிட்டு நம்ம திருவாரூர் தியாகேச பெருமான் இந்த திருவாரூர் கோயிலுக்கு வன்மீநாதரையும் நம்ம கோவிலை வந்து தரிசனம் பண்ணவாளுக்கு யம பயமே இருக்கப்படாது அப்படின்னு சொல்லி யம சண்டிகேஸ்வரரையும் காட்சி கொடுக்க வச்சார். அப்படியே மகிஷாசுரமர்த்தினி அப்படியே வரும்போது இங்கே கமல ஒரு அம்பாள் சன்னதி, நவகிரகங்கள் சொல்லியாச்சு. அப்பேற்பட்ட இதில் இன்னும் கோயில் பெருமைகள் நிறைய இருக்குது. வெளிப்பிரகாரத்தில் வந்தால் அரசன் காலத்தில் கட்டின ஆராய்ச்சி மணி இருக்குது. அந்த பசும் கன்றுக்காக தாய் கன்று, தாய் பசுமாடு வந்து இழுத்துது அந்த ஆராய்ச்சி மணி. அந்த சக்கரத்தோட சக்கரம் கொஞ்சம் காலக்கிரமத்தில் சேதாமல் ஆயிடுச்சு. அதோடு இல்லை, அதுக்கு வந்து தியாகேச பெருமானுக்கு வாத்தியங்கள் சுத்தமத்தெல்லாம் அப்படியே நிறைய கொண்டி நமக்கு நிறைய கிட்டி பஞ்சமுக வாத்தியம் அப்படின்னு இதுக்கு நிறையா வாத்தியங்கள், நிறைய ஒரு 50-60 வாத்தியங்களுக்கு மேலே அந்த காலத்தில் இசைச்சிட்டு வந்திருக்கார் ராஜா காலத்தில். இது மருவி இன்னைக்கு பஞ்சமுக வாத்தியம் தான் இன்னைக்கு கொண்டிய வம்சத்தினர் வந்து அதுக்குன்னு ஒரு வம்சத்தினர் இருக்கா. அவர் பெரியவர் வாசிச்சுட்டு இருந்தார், அவர் பொண்ணு வாசித்து இப்போ பேத்தியெல்லாம் கூட வாசிக்கிறார். அது வாசிச்சுட்டு இருக்காங்க கோயிலில். பஞ்சமுக வாத்தியம் ஒரு அற்புதமான வாத்தியம், அதை வாசிப்பார். அப்படி இருக்கும்போது தியாகேச பெருமான புகழை சொல்ல முடியாது. வெளிச்சில் அப்படியே பிரகாரத்துக்கு அடுத்தது வந்தோம்னா, வல்லப கணபதியை தாண்டி அண்ணன் பிரகாரத்தில் வந்தோம்னா, நமிநந்தி அடிகளை இவ்வளோ நீ சிவனுக்கு டெய்லி கோயிலுக்குள்ள எல்லா சுவாமிக்கும் விளக்கு நீரை இது வந்து எண்ணெய் போட்டு ஏற்றி தீபம் ஏற்றின்னு வரியே, உன்னால் வந்து தண்ணியால் விளக்கேற்ற முடியுமா அப்படின்னு கேட்குறா. அப்படி சமணர்கள் வந்து அதை கிரிட்டிசைஸ் பண்ணி சிவமதத்தை கேட்கும்போது, நீரால் விளக்கரிக்க முடியுமா அப்படின்னு கேட்கும்போது முடியும்னு சொல்லிடுறார். நீ என்றைக்கு சொல்கிறியோ இன்றைக்கி பண்ணுவோம் அப்படின்னு கூப்பிட்டு ஒரு நாளைக்கு கூப்பிட்டு கமலாலயத்துலேருந்து அவளையே சமணர்களையே போய் நீர் எடுத்துருவான்னு சொல்லி அங்கே ஒரு சிவபெருமான் இருக்கார் அந்த பிரகாரத்தில், அந்த மண்டபத்தில். அதை நீரால் வச்சு விளக்க வச்சு சுவாமியை வேண்டிட்டு அவர் பாட்டினோன்னு அந்த அந்த நீரால் தண்ணியை கொண்டு வந்து விளக்கில் ஏற்றி விளக்க வச்சு திரியை போட்டு சுவாமியை நினச்சின்னு பாடி பக்தி பரவசமாக பாடி ஏற்றினோன்னு அந்த நீரால் விளக்கெரித்த தலம்னு அப்பேற்பட்ட ஒரு அருமையான ஒரு இடம் ஒன்று தியாகராஜ கோயிலில் இருக்குது அந்த பிரகாரத்தில். அடுத்தது நமிநந்தி அடிகள் நீரால் விளக்கடித்த தலம். செருத்துணை நாயனார் என்ன பண்ணுவாராம், சிவபூஜை பண்ணிகிட்டே இருப்பாராம். கழற்சிங்க வேந்தனோட மனைவி நிறைய மலரெல்லாம் கொண்டு வந்து அங்கே வச்சுருந்தாலும், கழற்சிங்க வேந்தன் மனைவி முதல்ல வந்துட்டால் கழற்சிங்க வேந்தன் கொஞ்சம் கொஞ்சம் லேட்டாக வந்தார் போல. அதுக்குள்ளேயும் பூஜைக்காண்டிய மலர்கள்லாம் இருந்தது. செருத்துணை நாயனார் இப்படியே இருக்கும்போது பூஜைக்கெல்லாம் ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருக்கார் சிவபூஜைக்கு. அப்போ என்ன பண்ணிடுறா, கழற்சிங்க வேந்தனோட மனைவி அந்த ஒரு பூவை எடுத்து முகந்து பார்த்துடுறா. வாசனையாக இருக்கே, இவ்வளோ வாசனையாக இருக்கேன்னு லேசாக மூக்கில் வச்சு முகந்து பார்த்துடுறா. அவன் கழற்சிங்க வேந்தனோட மனைவி ராணியாக இருந்தால் கூட பார்க்காம செருத்துணை நாயனார் என்ன பண்ணிடுறா, டப்புன்னு தன்னோட இடுப்பில் வச்சுட்டு தனக்கு சேஃப்டிக்காக வச்சுட்டு இருக்க அவர் கத்தி எடுத்து அவரை மூக்கை எடுத்து ராணியோட மூக்கை நறுக்கி போட்டுடுறாரு கோபத்தில். சாமிக்கு வச்ச பூவை எப்படி நீ மோந்து பார்த்தாரு? ராஜாவோட மனைவி ராணியை போய் மூக்கறிய முடியுமா? அந்த தளத்தில் மூக்கு எரிஞ்சிடுறார். கழற்சிங்க வந்து சொன்னோன்னே இவர் ரத்தம் சொட்ட சொட்ட நின்றுட்டு இருக்கா, வைத்தியம் பண்ணுறதுக்கு போகணும். உடனே பார்த்துடுறார். என்னாச்சுன்னா இதை பூவை எடுத்து மோந்து பார்த்துட்டான்னு அங்கே இருக்கிறவெல்லாம் சொன்னார். பூவை எடுத்து மோந்து பார்த்ததுக்கு செருத்துணை நாயனார் மூக்கை மட்டும்தான் நறுக்கினாரா, எந்த கை எடுத்தது, வலது கை இதால் தான் எடுத்த, கொண்ட அந்த கையன்னு சொல்லி தன்னோட மனைவி ராணியோட கையையும் வெட்டினாராம்.
அப்படி அவாவா ஒவ்வொருத்தரும் அந்த காலத்தில் மன்னர்களாகட்டும், அரசர்களாகட்டும், அடியார்களாகட்டும் எல்லாரும் அவ்வளோ சிவ பக்தியில் இருந்திருக்கா. கையை வெட்டிடுறாராம். இதுவும் ஒரு சிவனோட திருவிளையாடல் மாரி தான். அப்புறம் மூக்கு கையெல்லாம் வந்துடுத்து, அவளுக்கு மறுபடியும் பழைய உருவு பெற்றுட்டா அப்படின்னு சொன்னான். எதுக்கு சொல்கிறேன், இன்னொருத்தர் ராஜாவன்னா எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருந்தான்னா, ஆஹா ராணியோட மூக்கை நறுக்கிட்டே வாசனை பூவை மோந்து பார்த்தாருன்னு முகந்து பார்த்ததுக்காக என்ன தண்டனை கொடுக்க போகிறோன்னு பயந்துட்டு இருந்த காலத்தில் அப்படி இல்லாமல் இவர் மூக்கை தான் நறுக்கினார், கையையும்லாம் வெட்டணும் வந்தவர் அப்படின்னு கையை வெட்டினாராம். அப்படி சிவபக்தி கொண்ட ஒரு அருமையான கோவில். அப்படி அதை தாண்டி எப்படியே வரும்போது நிறையா கோயில் பிரகாரத்தில் நிறைய உட்கோவில்கள் நிறைய இருக்குது. பல பல கலைகளை கொண்ட வந்து அங்கே தட்சிணாமூர்த்தி சன்னதி பிரமாதமாக இருக்கும். ஒரு சன்னதி இருக்க பார்க்க கல்லாலில் புடைமருந்து நான்மறை அரங்க முதற் கற்றி கேள்வி வல்லார்கள் நால்வருக்கும் வாக்கிறந்த பூரணமாய் மறைக்கு அப்பாலாய் எல்லாமாய் எல்லதுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி சொன்னாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவத்தொடக்கை வெல்வார் தட்சிணாமூர்த்திக்கு ஜெய். அப்படியேப்பட்ட தட்சிணாமூர்த்தி மேலக்க தட்சிணாமூர்த்தி இருக்கார். அங்கே ஜுரதேவர்னு இருக்கார். ஆயிரக்கால் மண்டபம் அப்படியே கொஞ்சம் முன்னோக்கி கிழக்கு நோக்கி போனால் ஆயிரக்கால் மண்டபம் இருக்குது. அங்கே தேவாசிரிய மண்டபம், நிறைய மண்டபங்கள், வேத நிறைய அங்கே சுவாமியெல்லாம் வந்து பாத தரிசனம் பண்ணுறது ஒரு இடத்துல ஆயிரக்கால் மண்டபம். முன்னெல்லாம் தேருக்கு போகும்போது ஆயிரக்கால் மண்டபத்தில் வந்து ஒரு வாரம் அமர்ந்து அதில் அருள் பாலித்து அந்த தெற்கு முகமாக இருக்கிற வாசலில் உட்காந்துட்டு காற்று வாங்கிட்டு அதுக்கப்புறம் தேருக்கு புறப்படுவா. இப்போல்லாம் நேர பற்றாக்குறையில் இப்போ சுவாமி தேருக்கு போயிட்டுருக்கார். எல்லாருக்கும் அருள் பாலிச்சுட்டு இருக்கார். ஆழித்தேர் வித்தகனை எவ்வளவு பேர் கூப்பிட்ருக்கா. முன்னினும் மும்மடங்கு பின்னழகர், கம்பி காதழகர், கருணாகர தொண்டைமான், தியாக வினோதகர், தியாகேசன், செம்பொற் தியாகர் அப்படின்னு அவருக்கு செல்ல பெயர்கள் அடியார்களும் உருகி அவருக்கு அவ்வளோ செல்ல பேர். ராமசாமின்னு பேர் வச்சா ராஜுன்னு செல்லமாக கூப்பிடுவா, அவ்வளோதான். வீட்டில் நிக் நேமாக ஒரு நேம் தான் வைக்க முடியும். நான் தியாகேச பெருமானுக்கு 63 செல்ல பேர்கள். வாத்தியங்கள் சொல்லிலடங்கா வந்து கொண்டி, கிடுக்கி, கிட்டி, புல்லாங்குழல், சுத்தமத்தளம், பஞ்சமுக வாத்தியம் அப்படின்னு இதுக்கு ஏகப்பட்ட வாத்தியங்கள். தாரை, இன்னும் சொல்லப்போனால் தப்பு தப்பெல்லாமே தியாகராஜாவுக்கு தேரில் அடிக்கும்போது தப்படித்தா ரொம்ப பிடிக்கும். அப்பேற்பட்ட ஒரு அருமையான சக்தி வாய்ந்த ஒரு கோவில். எனக்கு தெரிஞ்ச அளவில் சொன்னேன். அவர் எப்படியெல்லாம் கொடுப்பார். பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை போகமும் திருவும் புணர்ப்பானை பின்னை என் பிழையை பொறுப்பானை பிழையெல்லாம் தவிர பணிப்பானை இன்ன தன்மையன் என்று அறிய ஒண்ணா எம்மானை எளிவந்த பிரானை அன்னம் வைகும் வளர்ப்பயனத்து அணியாரூரானை மறக்கலுமாமே. தியாகராஜா உன்னை மறக்க முடியுமா? பொண்ணும் மெய்ப்பொருளும் போகவும் திருவும் எல்லாம் அள்ளி கொடுப்பார் தியாகேச பெருமான் அப்படின்னு திருமலையில் ரொம்ப அற்புதமாக பாடியிருக்கா. நிலை வருமாறு எண்ணுதியேல் நெஞ்சே நீவா நித்தமும் பிரானுடைய கோயில் புக்கு புலர்வதன் முன் அழகிட்டு மெழுக்கும் மிட்டு பூமாலை புனைந்து ஏத்தி புகழ்ந்து பாடி தலையார கும்பிட்டு கூத்துமாடி தலையார கும்பிட்டு கூத்துமாடி சங்கரா ஜெய போற்றி என்றும் மலை புனல் ஏர் செஞ்சடையும் ஆதி என்னும் ஆரூரா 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 என்று அலரா நில்லே. ஒரு அற்புதமாக பாடியிருக்கான். ஆரூரா ஆரூரான்னு சத்தம் போடாமல் இருந்துடாத, சத்தம் போட்டே இருன்னு சொல்லியிருக்கா. எனக்கு ஒரு சின்ன ஞாபகம், தேரில் ஒரு வருஷம், ஒரு 7-8 வருஷம் முன்னாடி தேரோட்டத்தில் மைக் அனௌன்ஸ்மெண்ட்டில் ஒரு எஸ்பி வந்து சொன்னார் என்கிட்ட, நீங்கள் ரொம்ப ஆடி ஆட்டம் பாட்டம் பாடினோன்னா இந்த சின்ன பசங்கள்லாம் வந்து ரொம்ப ஆட ஆரம்பிச்சிடுறாங்க சாமி, ஆட்டம் போடுறீங்க ரொம்ப, நீங்கள் உங்களை பார்த்துட்டு எல்லாரும் ஆட ஆரம்பிச்சிடுறாங்கன்னு. ஐயா நான் ஆடலை, திருநாவுக்கரசர் அவர் பாடிட்டு ஆரூரா ஆரூரா என்று அலறான் இல்லைன்னு சொல்லி இந்த மைக்கில் இந்த பாட்டை பாடுறேன்னு பாடினேன், மன்னிச்சிங்க ஐயான்னு சொல்லிட்டு அவர் எஸ்பி போயிட்டார். அவள் பெரிய சமயக்குருவர்கள் சொன்னதை நம்ம செய்கிறோம், நம்ம இஷ்டப்படி எதுவும் செய்யலை. பேரில் எல்லா ஏற்பாடுகளும் ஆனப்புறம் நடுவில் இந்த தேவாரத்தை பாடுறோம்னா ஆடுறோம்னா ஆடி பாடி தான் பாடணும். தியாகேசாக்கு தப்பு தாள கொம்பு மத்தளம் கிடுக்கி அது நிறைய மத்தளம் சுத்த மத்தளம் வெள்ளைக்குடை பிடிச்சின்னு ஒருத்தர் போவார். இதெல்லாம் தியாகராஜாக்கு உண்டு. அப்பேற்பட்ட ஒரு அருமையான தியாகேச பெருமான் கோயில் இன்னும் சொல்லிகிட்டே போகலாம், நேரம் இருக்கும் உங்களுக்கும் பார்க்க டயத்தில் நிறையா போட்டாலும் கஷ்டமாக இருக்கும். அப்பேற்பட்ட தியாகேச பெருமான் எப்பேற்பட்ட பூங்கமலத்தை அனுமால் அறியாத நெறியானே கோங்கலர் சேர் குவிமுனையால் கூறா வெண்ணீராடி கொங்கையில் சூழ் திருவாரூர் உடையானே அடியேன் நின் பூங்கழல்கள் அவை எல்லாது எவையேனும் புகழேனே. தில்லை வாழ் அந்த நிறுதம் அடியார்க்கும் அடியேன் திருநீலகண்டத்துக்குயவனார்க்கு அடியேன் இல்லையே என்னாது இயற்பகைக்கும் அடியேன் இளையான்றன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன் வெல்லுமா மிக வல்லமை பொருளுக்கடியேன் நெறிபொழில் சூழ்குன்றையார் விரமின்றற்கடியேன் அல்லி மென்முளையந்தார் அமர் நீதிக்கடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு காலே தியாகேசா ஆரூரா. வண்டுலா மலர் கொண்டு வளர்சடிக்கு இண்டை மாலை புனைந்து ராப்பகல் தொண்டராகி தொடர்ந்து விடாதவர்க்கு, ராப்பகல் தொண்டராகி தொடர்ந்து விடாதவர்க்கு அண்டம் ஆளவும் வைப்பான் அணியாரூரனே. உலகு கலங்கினும் ஊழி திரியினும் உள் ஒரு கால் விலகுதல் இல்லா வீதி அது பெற்றனல் வித்தகர்கான் அழகில் பெருங்குணத்து ஆரூர் அமர்ந்த அரணடி கீழ் இலகு வெந்நீரும் மேனிக்கனியும் இறைவர்களே. ஒட்டியாட்கொண்டு போய் ஒளித்திட்ட உச்சி போதனை நச்சலர் மார்த்த பட்டியை பகல இருள் தன்னை பாபிப்பார் மனத்தூரும் அத்தேனை, பாபிப்பார் மனத்தூரும் அத்தேனை கட்டியை கரும்பின்றொளி தன்னை காதலால் கடல் சூழ்ந்தடித்திட்ட செட்டி அப்பனை பட்டனை செல்வ ஆரூரானை மறக்கலுமாமே. அந்தியும் நண்பகலும் அஞ்சு பதம் சொல்லி சிவாய நம. அந்தியும் நண்பகலும் அஞ்சு பதம் சொல்லி முந்தி எழும் பழைய வல்வினை மூடாமுன் சிந்தை பராமரிய தென் திருவாரூர் புக்கு எந்தை பிரானாரை என்று கொள் எய்துவதோ ஆரூரா தியாகேசன். இந்த அளவுக்கு சின்ன முடிச்சு விட்றேன். குற்றம் குறை இருந்தால் மன்னிக்கணும். எல்லாரும் தியாகேசனை அவசியம் பார்க்காதப்பா வந்து பார்க்கணும். பார்க்க வந்தால் டெய்லி முடிஞ்ச போது நித்திய சாயரட்ச சுவாமியை வந்து தரிசனம் பண்ணணும். பண்ணுறேன், பண்ணிட்டு இருக்கேன். நானும் ஒரு அன்பாக கேட்டுக்கிறேன். ஆரூரா அவன் அனைத்து வளங்களையும் தரக்கூடிய அபார சக்தி கொண்ட இந்த உலகத்தையே ஆளுகின்ற மூர்த்தி எங்கள் தியாகேச பெருமான் ஆரூரா தியாகேசா.